நண்பர்களே, 2019 நடக்க போகிற ஐபிஎல் சீசனில் வந்து Mumbai Indians அணியை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஐபிஎல் போட்டி வந்து 23ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. Mumbai Indians அணிக்கு முதல் போட்டி அப்படின்னு பார்க்கும்போது 24ஆம் தேதி வந்து நடக்குது. அந்த போட்டி யார் யாருக்கும் அப்படின்னா Mumbai Indians மற்றும் Delhi Capitals இந்த ரெண்டு அணிக்கு இடையே தான் வந்து நடக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பையும் Delhi Capitals இந்த ரெண்டு அணியும் பார்த்தீங்க அப்படின்னா 22 முறை வந்து மோதிருக்காங்க. அந்த 22 முறையில் வந்து ஐபிஎல் வந்து 11 முறை வந்து மும்பை ஜெயிச்சிருக்காங்க. 11 முறை பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ரெண்டாவது போட்டி அப்படின்னு பார்க்கும்போது 28ஆம் தேதி வந்து ஆர்சிபி அணிக்கும் Mumbai Indians அணிக்கும் வந்து போட்டி நடக்குது. ஆர்சிபி அணி ப்ளஸ் வந்து மும்பை இவங்க ரெண்டு பேரும் வந்து ஐபிஎல் சீசனில் வந்து ஹெட் டு ஹெட் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது 25 போட்டியில் வந்து விளையாண்டுருக்காங்க. அதில் 16 போட்டியில் மும்பை ஜெயிச்சிருக்காங்க. 9 போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. மார்ச் 30ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அணி வந்து மும்பை அணி வந்து எதிர்கொள்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பும் Mumbai Indians அணியும் வந்து 22 போட்டியில் வந்து ஐபிஎல் போட்டியில் மோதிருக்காங்க. அதில் வந்து 12 முறை வந்து மும்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. 10 முறை வந்து பஞ்சாப் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 3ஆம் தேதி வந்து சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த ரெண்டு அணிகளும் வந்து எதிர்கொள்கிறாங்க. ஐபிஎல் போட்டியில் வந்து சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா 26 போட்டி இது வரைக்கும் வந்து நடந்திருக்கு. அந்த 26 போட்டியில் வந்து 14 முறை வந்து மும்பை தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 12 முறை வந்து சிஎஸ்கே ஜெயிச்சிருக்காங்க. இந்த 4 போட்டி வரைக்கும் தான் ஷெட்யூல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 4 அணிகளோட ஒப்பிடும்போது Mumbai Indians அணி வந்து எல்லா அணிகளோட பலம் வாய்ந்த ஒரு அணியாக தான் இருக்காங்க. நிறைய போட்டிகளை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸுடைய இந்த சாதனை வந்து தொடருமா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தா வந்து பார்க்கணும். Delhi Capitals அணி பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒரு உத்வேகத்தோட, புதிய ஜெர்சியோட, புதிய நேமோட வந்து இந்த சீசனை வந்து களமிறங்குறாங்க. ஸோ வந்து முதல் போட்டியை வந்து மும்பை வெற்றியோட ஆரம்பிக்கிறாங்களா இல்லை டெல்லி வந்து வெற்றியோட ஆரம்பிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.